இந்த வண்டி பாருங்கள், செலிரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் எழுபதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. உங்களுக்கு ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நாலு ஐம்பது கேட்குறாங்க, ஃபைனலாக நாலு முப்பதுக்கு முடியும். இன்னும் செட்டில்மெண்ட் பண்ணால் கம்மியாக கூட முடியும். ஐடியா உள்ளவங்க என்னை கூப்பிடுங்க. இந்த வண்டி பாருங்கள், செலிரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் எழுபதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. உங்களுக்கு ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நாலு ஐம்பது கேட்குறாங்க, ஃபைனலாக நாலு முப்பதுக்கு முடியும். இன்னும் செட்டில்மெண்ட் பண்ணால் கம்மியாக கூட முடியும். ஐடியா உள்ளவங்க என்னை கூப்பிடுங்க.